அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நான் இப்போ தான் வந்து மாஸ்டர் டிகிரி ப்ளஸ் வந்து பிஎட் இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறேன், நான் எப்படி வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் அது. நம்ம இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது சிலபஸ்ஸு. சிலபஸ் வந்து நீங்கள் வந்து டிஆர்பி வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிங்க. அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே நம்ம வீடியோஸ் வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டு போனாலே அதில் நம்ம அந்த ஹோம் பட்டனு கீழே எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரெக்யூர்மெண்ட் இதெல்லாம் போனீங்கன்னா சிலபஸ்ன்னு இருக்கும். அதனால் உங்களுடைய மேஜர்ஸ் என்னவோ அந்த மேஜருக்கான சிலபஸை டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி அதற்கான சிலபஸும் டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து அந்த ஜிகேக்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, பத்து மார்க்ஸ்க்கு அது வரும், அதோட சிலபஸும் டவுன்லோட் பண்ணுங்கள். நமக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இதற்கு முன்னாடி வரைக்கும் நூற்றம்பது மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். நூற்றம்பதில் நூற்றி பத்து மார்க்ஸ் வந்து மேஜரு, முப்பது மார்க்ஸ் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி, பத்து மார்க்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜிகே கொஷின்ஸ் இதெல்லாமே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக எல்லா எக்ஸாமும் டிஎன்பிஎஸ்சி, யூஜிடிஆர்பி இது எல்லாமே பிடி பிஆர்டி எக்ஸாம்ஸ் நடந்துச்சு. அது எல்லாத்துக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் பிஜிடிஆர்பிக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. அதற்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால் அதை வந்து நீங்கள் சைட் பை சைடாக கூட படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேஜர்ஸ், சரிங்களா? அதனால் உங்களுடைய மேஜர் சிலபஸை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட்டு போட்டு வைங்க. பிரிண்ட் அவுட்டு போட்டு அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எது எதெல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது, எதெல்லாமே டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ப்ளஸ்ஸு அதுக்கான மெட்டீரியல்ஸ் இதெல்லாமே இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேர் வந்து காலேஜஸில் படிக்கிறப்ப அதற்கான புக்ஸ் எல்லாமே வச்சுருப்பீங்க. புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இல்லை அப்படின்னா மெட்டீரியல் நீங்கள் வந்து ரெடி பண்ணிங்க. ஒரு சில பேர் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகலாம், ஒரு சில பேர் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகாமல் கூட இருக்கலாம். கோச்சிங் கிளாஸஸ் போகிறவங்களுக்கு அங்கேயே மெட்டீரியல் தருவாங்க. கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகாதவங்க நீங்கள் தான் மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணிக்கணும். அதனால் ரொம்ப முக்கியம் அதற்கான மெட்டீரியல் ப்ரிப்பரேஷனை பண்ணிங்க. ப்ளஸ் வந்து எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் நீங்கள் வந்து பிஎட்டில் ப்ரிப்பேர் பண்ண புக்ஸ் இருந்தீங்கன்னா அதை வச்சிங்க. நிறைய பேர் இங்கே வந்து கொஷின் மார்க் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி என்னால் எல்லா மார்க்ஸும் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது அது நம்ம அந்த கொஷினை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த கொஷின் எங்கேருந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி பொறுத்த வரைக்கும் சரியாக தெரியல. நம்ம ஒரு ஆன்சர்ஸ் வந்து முடிவு பண்ணி போடுவோம், ஆனால் அங்கே வரக்கூடிய ஆன்சர்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த எஜுகேஷன் சைக்காலஜியில் எஜுகேஷன் கொஷின்ஸ் கூட ஒரு சில இது வந்து ப்ரிடிக்ட் பண்ணி ஆன்சர்ஸ் போட்டுடலாம். ஆனால் சைக்காலஜி கொஷின்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்காது. நம்ம ஒன்று நினைப்போம், அது எல்லாமே நமக்கு வந்து லக்கு, அதை பற்றி தான் சொல்ல முடியும், சரிங்களா? முப்பதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு பத்துக்கு மேலே வந்தாலே நம்ம வந்து நமக்கு ரொம்பவே நல்லதாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் அதுக்கு கீழே மார்க் இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம க அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி படிப்போம், எஜுகேஷன் சைக்காலஜி அதில் தான் மார்க் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மேஜர் நூற்றி பத்து மார்க்ஸ் இருக்குது, அதை விட்டுறாதீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், சரிங்களா? இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். இதை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்ஃபார்ம் இது இது வந்து நமக்கு வந்து கட் ஆஃப் இல்லாமல் இன்க்ரீஸ் மார்க்கில் ஆட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது ஜஸ்ட் ஃபார் எலிஜிபிள் டெஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கூட படிச்சுக்கலாம். இல்லை வந்து நான் வந்து எஜுகேஷன் மேஜர் சைக்காலஜி எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படின்னா கூட நீங்கள் இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அல்லது daily one hours education psychology மாதிரி இதற்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டைம் கொடுத்து படிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ண வேண்டியது உங்களுடைய மேஜர், சரிங்களா? மினிமம் ஒரு ஆறு அல்லது ஏழு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து எஜுகேஷன் சைக்காலஜி இது எல்லாமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட கொஞ்சம் சஃபர் ஆக மாட்டோம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கணும்னு சொல்லிட்டு மேஜரை விட்டுருவாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கொஸ்டின் மார்க் ஆகிடும். அதனால் ஒரு ஆறு அல்லது ஏழு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து மேஜரில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் education psychology, Tamil eligible test இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட் தான். ஜிகே வந்து சொல்ல தேவை. ஜிகே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பத்துக்கு எல்லாத்துக்குமே மினிமம் அஞ்சு, நீங்கள் ஓரளவுக்கு படிச்சுட்டு போனாலும் அஞ்சு வந்துடும். நீங்கள் ஃபுல்லாக கரெக்டாக படிச்சிங்கன்னா பத்துக்கு பத்து கூட என்ன பண்ணலாம், எடுக்கலாம், சரிங்களா? அந்தளவுக்கு ஜிகே கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் அதுலேயுமே ஹிஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் ஒரு சில கொஷின்ஸ் இருக்கும். அது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்ச கொஷின் தான். டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சில கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம், சரிங்களா? அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வரும். அதனால் அது எல்லாமே படிச்சிருங்க. நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல். ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பேர் பண்ணி உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் செல்ஃப் நோட்ஸை எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே கூட எக்ஸாம் டேட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அது டூ மந்த் இருக்கா இல்லை த்ரீ மந்த் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் போட்டு தான் நமக்கு வந்து படிக்கிறதுக்கான டைம் இருக்கும். அதனால் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு யூனிட் அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணாலே முடிஞ்சிடும். ஏன்னா இப்போ ஆனுவல் பிளானில் மே மந்த்து கொடுத்துருக்காங்க. மே மந்த்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேலே வந்துருச்சு. அதனால் இதுக்கப்புறம் எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் அடுத்த மந்த்து இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து அப்ஜெக்டிவ் புக்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா செல்ஃப் டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள். நீங்கள் வந்து கிளாஸஸ் போயிட்டு இருந்தீங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய டெஸ்ட் இதெல்லாமே கம்ப்ளீட்டாக எழுதி பாருங்கள். தவறான ஆன்சர்ஸ்க்கு வந்து ஏன் வந்து தவறானுச்சு அப்படிங்கிறது எல்லாமே என்ன பண்ணுங்கள், கண்டுபிடிங்க. அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். செல்ஃப் டெஸ்ட்டு இதெல்லாமே எழுதி பாருங்கள். முக்கியமாக செல்ஃப் நோட்ஸ்ட்டு எடுக்கிறதுக்கு நோட்டு ஒரு நாலஞ்சு நோட்டு வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து நோட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகிறதும் போகாததும் உங்களுடைய விருப்பம். எனக்கு எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படின்னா நீங்கள் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போக தேவையில்ல. இல்லை எனக்கு எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எதுவும் சரியாக தெரியாது அப்படின்னா நீங்கள் ஒரு கோச்சிங் கிளாஸஸ் அல்லது கோச்சிங் கிளாஸ் போகிறவங்கள்ட்ட தகவல் வந்து சேகரித்து வச்சுங்க. மோஸ்ட்லி இது எல்லாமே ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமுக்கு முன்னாடி, அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கம்ப்ளீட்டாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் நிறைய டிஆர்பி பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி மாதிரி ரொம்ப நாள்லாம் இருக்காது. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் எல்லாமே குயிக்காக முடிஞ்சிடும். பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலன்னா இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஃப்ரெஷரு, என்னாலாம் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நிறைய பேர் முடித்த உடனே எழுதுவாங்க, பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நம்ம பிஜி படிச்சிருப்போம், அதோட நாலேஜ் இதெல்லாமே நமக்கு மைண்டில் இருக்கும், மறக்காது. ரொம்ப வருஷம் ஆனவங்களுக்கு தான் கஷ்டம், சரிங்களா? அவங்க திருப்பி திருப்பி புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நம்ம இப்போ தான் படிச்சுட்டு வந்திருக்கோம், அதனால் அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதனால் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஃபாலோ பண்ணி படிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.